இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா, வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா? நீயே இல்லாத நாய். நான் பெரிய எம்எல்ஏ வீட்டில் இருக்கிறேன், எம்எல்ஏ மருமவன் நான். நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க. நீ வெளியே, நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான்? கேட்டா எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல் வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு தூள கரைச்சி குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க.
சார், நான் நம்பி தான் அனுப்புனேன். ஆனால் இந்த மாதிரி சூடு வச்சு சிசரால கையெல்லாம் கட் பண்ணி அந்த நகத்தெல்லாம் பிச்சு இப்படி வச்சு கண்ணில் வந்து கரண்டியால் அடித்து என் பிள்ளைய ரெண்டு நிலமா.
திமுக MLA மகன் வீட்டில் வேலை செய்து வந்த தனக்கு சம்பளம் கொடுக்காமல் கொடுமை செய்ததாக இளம்பெண் ஒருவர் வாக்குமூலம் கொடுத்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநரங்குன்றம் கிராமத்தை சேர்ந்த ரேகா என்ற இளம்பெண் கடந்த 7 மாதமாக திமுக MLA கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் வசிக்கும் திருவான்மியூர் வீட்டில் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் MLA ஆட்கள் ரேகாவை கடந்த 15ஆம் தேதி இரவு திருநரங்குன்றத்தில் உள்ள அவரது பெற்றோரிடம் விட்டு சென்றனர். அப்போது வீட்டு வேலை செய்ய சென்ற இடத்தில் MLA மகன் வீட்டார் தன்னை சூடு வைத்து கொடுமைப்படுத்தியதாக பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து மனித உரிமை செயற்பாட்டாளரான எவிடன்ஸ் கதிர் ஆலோசனையுடன் MLA மகன் மற்றும் மருமகள் மீது புகார் கொடுக்க ரேகாவின் பெற்றோர் முடிவு செய்தனர். அதன்படி கடந்த 16ஆம் தேதி உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்து AR entry மருத்துவரிடம் காயங்களை காட்டி அளிக்கும் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். அந்த வாக்குமூலத்தில் கூறியுள்ளதாவது: என்னை MLA மருமகள் மெர்லினா ஆன் தொடர்ந்து அடித்து சூடு வைத்து கொடுமை செய்தார். அதனை தாங்க முடியாமல் வேலையிலிருந்து விலக முடிவு செய்து எனது 7 மாத சம்பளத்தை கேட்டேன். ஆனால் சம்பளம் கொடுக்க MLA மகன் வீட்டார் மறுத்துவிட்டனர். இதனால் மனமுடைந்து சோர்வாக காணப்பட்ட என்னை கடந்த ஜனவரி 15ஆம் தேதி இரவு MLA மகன் வீட்டார் திருநரங்குன்றம் கிராமத்தில் உள்ள எனது வீட்டில் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களை தக்க விசாரணைக்கு உட்படுத்தி தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று எதிர்த்தரப்பினர் பலரும் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.